அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வை பற்றி நினைவு அங்கே கூறப்பட்டால் அவருடைய உள்ளம் நடு நடுங்கும் என்று சொல்லி காட்டுகிறான். இதா துக்கிரல்லாஹி வஜிலத்து குலூபுஹும், அவருடைய உள்ளம் நடு நடுங்கும். அல்லாஹ்வுடைய திருமறையுடைய வசனங்கள் ஓதி காட்டப்பட்டால் அவருடைய ஈமான் அதிகரிக்கும் என்று சொல்லி காட்டுகிறான். அப்ப நம்ம ஏற்கனவே ஒரு மைண்ட் செட்டில் நம்முடைய உள்ளத்துல ஆழமாக ஒரு சிந்தனை பதிந்தால்தான் நம்முடைய உள்ளம் நடு நடுங்கும். அல்லாஹ் சொல்றான், கேட்போம், முடிஞ்சா கேட்போம், முடியாதையா நமக்கு ஏதோ கஷ்டம் வருமா பார்த்துக்குருவோம், இல்லை நாளைக்கு செஞ்சுக்கலாம். வேண்டுமென்று யாரும் அலட்சியப்படுத்த மாட்டோம். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு அலட்சிய போக்கு, நாளைக்கு பார்த்துக்கொள்ளலாம், நாளன்னைக்கு பார்த்துக்கலாம், இப்படியே தள்ளி தள்ளி போய் கடைசி வரை ஒரு நல்ல விஷயத்தை செய்யவும் மாட்டோம், ஒரு தீமையான விஷயத்தை விடவும் மாட்டோம். இதுதான் நம்மளுடைய இருக்கக்கூடிய மனப்போக்கு. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ்வை பற்றி அங்கே நினைவு கூறப்பட்டால், அல்லாஹ் என்ற வார்த்தையை கேட்டால் அவருடைய உள்ளம் நடு நடுங்கும் என்று சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய வசனம் அவர்களுக்கு ஓதி காட்டப்பட்டால் அவருடைய ஈமான் அதிகரிக்கும் என்று சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ்வுடைய வசனம் ஓதி காட்டப்பட்டால் என்பதை தாண்டி எப்பொழுது நாம் திருமறை குர்ஆனை படித்திருக்கிறோம், அல்லாஹ்வுடைய வசனத்தை தேடி எங்கே சென்று இருக்கிறோம்? தினந்தோறும் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரே ஒரு பக்கம் அல்லது ஒரு பத்து வசனம் டெய்லி படிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய மக்கள் நம்மை நாமே நீங்கள் அலசி ஆராய்ந்து பாருங்கள். அப்ப அல்லாஹ்வுடைய வசனத்தை பற்றி நாம் கேட்டால், அதை பற்றி ஓதினால் நம்முடைய உள்ளம் நடுநடுங்கும், ஈமான் அதிகரிக்கும் என்று சொல்லி காட்டுகிறானே. அப்ப நம்ம அதை நோக்கி செல்லக்கூடிய மக்களாக இருக்கணும்.